India Australia pink ball test இன்றைக்கி ஆரம்பிக்க போகுது. இந்தியா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஜெயிச்சு 1-0 அப்படின்னு இந்த மேட்ச்குள்ளே வராங்க. என்ன தான் இந்த மேட்ச்குள்ளே வந்தாலும் இந்தியா பிங்க் பால் டெஸ்ட் அவ்வளோவா விளையாடுறதில்ல அப்படிங்கிறதுனால கடைசியாக இந்தியா ஆடின பிங்க் பால் டெஸ்ட் 2021இல் இதே அடிலைட் ஸ்டேடியமில் தான் ஆடினாங்க. அந்த மேட்ச்சில் இந்தியா 36 ரனுக்கு 9 விக்கெட்னு விழுந்து இந்தியா தோத்தாங்க அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்தியா அதுக்கடுத்து 3 வருஷம் கழித்து மறுபடியும் இன்னொரு பிங்க் பால் டெஸ்ட் விளையாட போகிறாங்க. இந்த பிங்க் பால் டெஸ்ட்டில் இந்தியாவுக்கு கேப்டன் ரோஹித் சர்மா திரும்பி வந்திருக்காரு. போன மேட்ச்சில் வந்து ரோஹித் சர்மா இல்லாததுனால பும்ரா கேப்டன்சி பண்ணி மேட்சை இந்தியா ஜெயித்தாங்க. இந்த மேட்ச் வந்து கேப்டன் திரும்பி வந்திருக்கிறதுனால ஓப்பனிங் ஸ்லாட் ஆடுவாரா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா போன மேட்ச் இந்தியா ஜெயித்ததுக்கு முக்கிய காரணம் ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலோட அந்த செகண்ட் இன்னிங்ஸில் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தான். ஃபஸ்ட் விக்கெட்டுக்கு 200 ரன்னுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அதனால் ரோஹித் சர்மா வந்ததுக்கப்புறம் ஓப்பனிங் ஸ்லாட் போயிடுவாருன்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ரோஹித் சர்மா வந்து இல்லை, கேஎல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் நல்லா விளையாண்டாங்க, ஸோ அவங்களே விளையாடட்டும் அப்படின்னு சொல்லி ரோஹித் சர்மா மிடில் ஆர்டரில் விளையாட போகிறதா சொல்லியிருக்காரு. அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா கடைசி ஒரு 7-8 வருஷத்தில் ரோஹித் சர்மா மிடில் ஆர்டரில் எந்த ஃபார்மேட்லேயுமே விளையாடலை. அப்படி இருக்கும்போது டைரெக்டாக இங்கே வந்து அதுவும் பிங்க் பால் டெஸ்ட் மேட்ச்சில், டே நைட் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து மிடில் ஆர்டர் விளையாடுறது எவ்வளோ ஈஸியாக இருக்கும்னு தெரியலை. ஏன்னா ஆடின ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச்லேயுமே ரோஹித் சர்மா 3 ரனுக்கு அவுட் ஆகிட்டார். அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல. ஆனால் பிங்க் பால் பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பாலர்ஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து இந்தியாவுக்கு வின் பண்ணி கொடுத்த முகமது சிராஜ், பும்ரா, ஹர்ஷித் ராணா எல்லாருமே வந்து இந்த மேட்ச்லேயும் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த மேட்சோட இன்னொரு முக்கியமான கேள்வி என்னென்னா, அஸ்வின் விளையாடுவாரா இல்லை வாஷிங்டன் சுந்தர் விளையாடுவாரா அப்படிங்கிறது தான். ஏன்னா அஸ்வின் ஃபஸ்ட் மேட்ச்சில் விளையாடாமல் ரெஸ்ட் கொடுக்கப்பட்டது. ப்ராக்டிஸ் மேட்ச்லேயும் அஸ்வின் வந்து பவுலிங் போடலை, பேட்டிங்க்கு வரலை. அப்படி இருக்கும்போது வாஷிங்டன் சுந்தர் தான் விளையாடுவார் அப்படின்னு எல்லா பக்கமும் எதிர்பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு அதுவும் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியா ஜடேஜாவை விளையாடுறாங்களா? இப்போ ரோஹித் சர்மா வந்ததுனால ஜூரேலை வெளியே உட்கார வச்சுட்டு அந்த பொசிஷனில் ரோஹித் சர்மா விளையாட வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த மேட்சை மட்டும் இந்தியா ஜெயிச்சா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு ரொம்ப க்ளோஸில் போயிடலாம். இந்தியா நியூசிலாந்து கூட 3-0ன்னு தோற்று போனதுனால இந்தியாவோட வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஈஸியாக போக வேண்டிய அந்த குவாலிஃபிகேஷன் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் இப்போது இந்தியா வந்து ஆஸ்திரேலியா சீரீஸை 4-0ன்னு ஜெயிக்கணும் அப்படிங்கிற இக்கட்டில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு மேட்சை ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் அடிப்பட்ட ஆஸ்திரேலியா கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக திரும்பி வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹேசல்வுட்டுக்கு இன்ஜுரின்னு சொல்லி ஸ்காட் போலாண்டை டீமில் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங் டெஸ்ட் மேட்சாக இருக்க ரொம்ப வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு.